மீனத்தில் குரு வருவது உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களையும் தராது. முதல் ரெண்டு வருஷத்துக்கு சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. மேஷராசிக்காரர்கள் மட்டும்தான் இத்தனை பாக்கியம் பெற்றவர்கள். மேஷராசிக்காரங்க அப்பாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதை வச்சுக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம், லாப சனி என்று சொல்லுகிறோம். குழந்தை நேச்சரா பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ரிஷபராசிக்காரர்கள் ஆயுசுல பிரச்சனை வரும். ரிஷபராசிக்கார பெண்கள் அவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கிறார் சனி. அவங்க மிதுன ராசிக்காரர்கள் உங்க தொழில் உலக புகழ் பெறப்போகிறது. உயர்கல்வி உயர் பதவி கிடைக்கும். உங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்றைய பதிவில் சனிப்ப சார் போதும் சார், sanipeyarchi sanipeyarchi பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம் சார். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, sanipeyarchi என்பதை ஜென்ரலாக ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு மாத்திரை கொடுக்குறாரு அப்படிங்கிறாரு, டூஸ் சொல்கிறார், டோன் சொல்கிறார், எல்லாம் சொல்லுவார். அது அவரோட பணி. ஆனால் அதையும் தாண்டி பெக்கூலியராக சில டாக்டர்கிட்ட டவுட் கேட்கும்போது டாக்டர் சில ஹின்ஸ் பாயிண்ட்ஸ் தருவார். என்ன அப்படின்னா அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான பாயிண்ட்ஸு, அதே மாதிரி அது எவ்வளோ வனரபிள், அதாவது இந்த sanipeyarchi உங்களுக்கு எவ்வளோ வந்து மோசமான விஷயம், அது மோசம் இல்லாத விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு அந்த டாக்டர் சொல்லுவார். அது அவரோட அனுபவம், அவரோட நாலேஜை சார்ந்து அமைந்தது. இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவரை மற்ற ஜோதிடர்கள் சொல்லாத ஒரு பாயிண்ட்டு, ஒரு விஷயம். ரெண்டாவது, sanipeyarchi பற்றி நம்மளுடைய விபரீத கற்பனைகள் இருக்கு இல்லையா, அதை குறித்த நம்மளுடைய விழிப்புணர்வு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரியலாக இவர் இப்படி தான் பண்ணுவார், ரியலாக இதுக்குரியதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேச போகிறோம். ஸோ இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு பார்வையாக இருக்கும். ஜென்ரலாக சனிப்பெயர்ச்சியுடைய பார்வை என்பது ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, ஜென்ம சனி வந்துருச்சு, சனிக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருக்கோம். இப்போ மேஷம்னா ஏழரை சனி, ரிஷபம்னா நமக்கு வந்து லாப சனி, மிதுனம்னா நமக்கு வந்து கர்ம சனி, அது மாதிரிலாம் ஒரு பேர் வச்சுருக்கோம் இல்லையா. kadakam னா வந்துக்கு வந்து ஒம்போதில் சனி, பத்து இதுக்கு வந்து சிம்மத்துக்கு அஷ்டம சனி, அர்த்த கண்டகச்சனி, ரோக சனி, அர்த்த இப்படிலாம் பேர் வச்சுருக்கோம் இல்லையா. பாக்கிய சனி, சகாய சனி எல்லாம் பேர் வச்சுருக்கோம். இதில் எது எதெல்லாம் நல்லது பண்ணும், எது எதெல்லாம் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத பொறுத்த இந்த பார்வை. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் உரிய ஒரு விஷயத்தை தொடங்கிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார். குரு பகவானுடைய வீட்டிற்கு எந்த கிரகம் சென்றாலும் அந்த கிரகம் புனிதமடைந்து விடும். இது ஜோதிடத்தில் மாற்ற முடியாத கருத்து. செவ்வாதோஷம் உடைய குழந்தைகளை பாருங்க, அஞ்சு ஏழு ஒம்போதுலாம் செவ்வாய் இருந்தால் செவ்வாதோஷம்னு சொல்லுவாங்க.
அந்த செவ்வாய் வந்து செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை, குருவினுடைய வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை என்று எக்ஸம்ஷன் இருக்கு. அந்த எக்ஸம்ஷனின் படி இந்த வருடம் பொதுவாகவே யாருக்கும் சனிப்பெயர்ச்சியால எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை மட்டும் மனதில் கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் நான் என்ன சொல்ல போறேங்கிறத சந்தோஷத்தோட இன்முகத்தோட கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கான ஒரு அருமருந்தாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்குத்தான் நமக்கு ரொம்ப பயம். என்ன காரணம்னா, மேஷராசிக்காரர் சனி பயிற்சினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல சனி வந்தா ஒரு ரெண்டரை வருஷம், ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், ராசியை தாண்டி அடுத்த ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், மொத்தம் சேர்த்து ஏழரை வருஷம் தான் ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. இப்போ மீனத்தில் சந்த சனி வருவதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஏழரை சனி தொடங்கிருச்சுன்னு சொல்றோம். இதுதானே மேஷராசிக்காரங்களுக்கு பயம். இதுதான் எல்லாரும் சொல்றது. பிராக்டிக்கலா நான் சொல்றேன் பாருங்க. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது அது குருவினுடைய வீடு meenam என்பது நல்லா புரிஞ்சுக்கணும். மீனத்தில் குரு வருவது உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களையும் தராது. காரணம் என்னவென்றால் அது குருவினுடைய வீடு. முதல் ரெண்டு வருஷத்துக்கு சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்த ரெண்டரை வருஷம் ஒருவேளை சனி அடுத்த ரெண்டரை வருஷம் கழிச்சு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வரார், உங்களுக்கு ஜென்ம சனியா வராருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இருந்து ரெண்டரை வருஷம் கழிச்சு. ஸோ ஜென்ம சனி மேஷத்தில் சனி பகவான் நீச்சம். இதுவும் யாரும் சொல்லாத தகவல். மேஷத்துல சனி பகவான் நீச்சம், ஆளே இல்லைங்க. சனி பகவான்கிற ஆளே அங்க நீச்சமாயிட்டார். அவர் எப்படி உங்களுக்கு தோஷம் பண்ணுவார்? ஆக உங்களுக்கு ஜென்ம சனியும் இல்லை. அடுத்ததாக ரிஷபத்திற்கு சனி பகவான் போறார். அடுத்த ரெண்டரை தானே. சனி பகவானோட ஜென்ரல் கேரக்டரை முதல் ஐந்து வருடம் ஒருத்தனை போட்டு வாட்டி வதைப்பார். கடைசி ரெண்டரை வருடம் போகும்போது அள்ளி கொடுப்பார். இது எழுதப்படாத சட்டம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக மேஷராசிக்காரர்கள் மட்டும்தான் இத்தனை பாக்கியம் பெற்றவர்கள். என்ன, சனி பன்னெண்டுல வந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது, ஜென்மத்திலிருந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது, போகும்போது ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டாருங்கிறதுனால ஒண்ணுமே பண்ண மாட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் தர்றதை விட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் தந்துட்டு மீதி செவன்ட்டி பர்சன்ட்டை பண்ணாமல் இருப்பார். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த தோஷம் பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டிலே உங்களுக்கு யா என்ன ஒரு விஷயம்னா படிப்பை தருவார். குருவினுடைய வீடு என்பதால் நிறைய படிப்பை தருவார். அடுத்ததாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சனிக்கு ரொம்ப பிடிச்சதே வேலை செய்யறதுதான், வேலை செய்ய வைப்பார். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சொல்ல மறைக்கப்பட்ட பாயிண்ட் என்ன, சனிக்கு அப்பான்னா பிடிக்காது. எப்படி சனியும் ராகுவும் சூரியனுக்கு எதிரானவர்கள் என்பதால் மேஷராசிக்காரங்க அப்பாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதை வச்சுக்கணும். இதுதான் முக்கியமான பெக்குலியர் பாயிண்ட்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்? லாப சனி என்று சொல்லுகிறோம். பதினொன்றாம் வீட்டிலே வரக்கூடிய சனியை லாபசனி என்று சொல்லுகிறோம். அப்ப இந்த லாபசனி என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்க்கிறோம். லாபசனி என்ன உங்களுக்கு ஒரு புதுசாக ஒன்றும் தந்துட போறது கிடையாது. சொல்றதா ஜென்ரலாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு லாபத்தில் சனி வந்தால் அவங்களுக்கு வந்து எல்லாம் லாபமாக மாறிடும். புரியுதா? அவங்க வந்து சனி பகவான் லாப லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது செய்யும் தொழில் ஏற்றம் வரும். நானே சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். எக்ஸம்ஷன் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோம், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது இப்போதைக்கு உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்தா உண்டு இந்த மே மாதத்துக்குள்ள. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கார், அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். ஆனால் ஒருவேளை மே மாதத்துக்கு அப்புறம் தள்ளி போயிடுச்சுன்னா குழந்தை நேச்சராக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா குழந்தை கொடுக்கறதுக்காக இங்கே ஒரு கிரகமும் உங்களுக்கு இல்லை. ரெண்டில் வரக்கூடிய குரு ஆறாம் இடத்தை தான் பார்ப்பார், அல்லது உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார், அல்லது குரு உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார், அவ்வளவுதான். ஆனால் குழந்தை கொடுக்கறதுக்கான யோகத்தை யார் தராருன்னா குரு வீட்டில் இருக்கும் சனி தருகிறார். குரு வீட்டில் இருக்கும் சனி தருகிறார். ஏன்னா அவர் குருவோட வீட்டில் இருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குருஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். எப்படி? குருஸ்தானத்தில் இருந்து கொண்டு அனுகிரகம் பண்றார். இதுதான் யாருக்கும் தெரியாத ஒரு புது பாயிண்ட். சனி பகவான் அனுகிரகம் பண்ணுவாரா சார்? பண்ணுவார். ஏன்னா பதினொன்னில் எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்துக்கு thosam என்பது இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. உபஜயஸ்தானம் என்று பொருள். சனி பகவான் ஜென்ரலா உங்களுக்கு பத்து கூடைய பாதகாதிபதி. நீங்க வந்து ஸ்திர லக்னம். அவர் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்ததாலேயே பாதி thosam சரியா போச்சு. குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால மீதி thosam சரியா போச்சு. அவர் ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்த்து குழந்தைய கொடுத்துட்டார். இப்படி புரிஞ்சுக்கணும். இவர் எட்டாம் பார்வையை பார்க்கும்போது இங்கதான் ட்ரிக்ஸ். சனி பகவான் தரும் அற்புத பலன் என்னன்னா, சனி எட்டை பார்த்தா இவர் தான் ஆயுள்காரகன். ரிஷபராசிக்காரர்கள் ஆயுசுல பிரச்சனை வரும், எனக்கு டாக்டர் வந்து இப்படி சொல்லிட்டாங்க, நான் வந்து பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்கன்னா கவலையப்படாதீங்க. சனி எட்டை பார்த்துட்டார், ஆயுள் பாவம் சூப்பர். Point number one. சனியே ஆயுள்காரகனாக இருந்து தன் பத்தாம் பார்வையால் ஆயுள் பாவத்தை பார்ப்பதால் ரிஷபராசிக்கார பெண்கள் அவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கிறார் சனி. அவங்களோட கணவன் வந்து இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ஐசியூவில் இருக்கார், டாக்டர் கையை விரிச்சிட்டார், என்ன செய்யறது தெரியல, கவலையப்படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு மாங்கல்ய பலத்தை உண்டு பண்ணி தருகிறார். இதெல்லாம் ரிஷபராசி. லாப சனி மட்டும் கிடையாதுங்க, லாபத்தை தரக்கூடிய சனி மாமனார் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை சரி பண்ணிட்டு குழந்தைய கொடுத்துட்டு உயிரை காப்பாத்திட்டு போறார். இதுதான் முக்கியமான விஷயம். அசட்ஸை ஏத்துறார்.
எல்லாரும் சொல்றாங்க கர்ம சனி, நீங்க செய்த பாவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சனி பகவானுடைய மிகச் சிறப்பான விஷயமே, எப்ப சனி பகவான் பத்தாம் இடத்துடன் தொடர்பு கொள்கிறாரோ, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, பத்தை பார்த்தாலோ, பத்துக்குடையவனோடு சேர்ந்தாலோ, பத்தாம் இடத்தில் வந்தாலோ, பத்துக்குடையவனோடு பரிவர்த்தனை பெற்றாலோ உலகப் புகழ் பெறுவார்கள் என்பது திண்ணம். மிதுன ராசிக்காரர்கள் உங்க தொழில் உலகப் புகழ் பெறப்போகிறது. அந்த உலகப் புகழ் பெறப்போகிற தொழிலால் உங்களுக்கு நான்காம் வீட்டை பார்ப்பதால் உயர்கல்வி உயர் பதவி கிடைக்கும். ஏழாம் வீட்டை குரு தான் உங்களுக்கு பாதகாதிபதி, அவர் தான் ஏழு கூடையவன். அவர் ஜென்மத்தில் உட்கார்ந்து ஏழை பார்க்கிறார். அவர் பார்க்கிற அதே ஏழை குரு ஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். முக்கியமாக கல்யாணம் ஆகும். இதான் சொல்ல மறைக்கப்பட்ட பாயிண்ட். பத்து கூட தொடர்பு இருந்தால் இப்படி ஆகும்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் கேட்டுங்க. ஸோ சனி பகவானுடைய முதல் மூன்று ராசிக்கான மறைக்கப்பட்ட சின்ன மறைக்கப்பட்டதை நம்ம புரிஞ்சிக்கல. எப்போ பார்த்தாலும் சனி ஒரு டெரராகவே பார்த்துட்டு இருந்திருக்கோம். அவர் நல்லதும் பண்ணுவாருங்க. ஏன்னா இந்த தடவை சனி பகவான் குரு வீட்டுக்கு வர்றாரு, அதனால நல்லது பண்றாரு. அடுத்த வருஷம் லீவ்ல போறார், லீவ்ல போறாரு. அடுத்த பயிற்சி ரெண்டரை வருஷம் ஒரு ஊர்லேயே இல்லை, எல்லாருக்கும் லீவு. அதுக்கப்புறம் தான் வருவார். ஆகையினால நீங்க எந்த கவலையும் பட தேவையில்ல. இப்ப இருந்து அஞ்சு வருஷத்துக்கு உங்க காட்டுல மழை, மேஷ ரிஷபம் mithunam, உங்க காட்டுல மழை, சந்தோஷமா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா பிராண்ட், ஸ்ரீமடத்திலே தினசரி ஹோமங்கள் நடக்கிறது, அதில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.